அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, 33 வயசுள்ள ஒரு இளைஞன் திடீரென்று ஹார்ட் அட்டாக்ல மவுத் ஆகிறார்.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
நாங்கள் இப்போ ஸ்லவ்ல இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஜன்னாக்கு தான் வந்து இருக்கிறோம். மாஷா அல்லாஹ். முஸ்லிம்னா இந்த மையத்துக்கு வந்த நேரம், இப்போ எனக்கு என் வாப்பா மௌத்தாயின நேரம் என்னுடைய மனநிலை எவ்வாறு இருந்தன்றதை அல்லாஹ் இன்றைய காட்டுறான். பாருங்க, அந்த புள்ள 1.5 வயசு புள்ள. அப்போ எனக்கு 2 வயசுல என் வாப்பா மௌத்து, 33 வயசுல மௌத்தாகினார் என் வாப்பா. அப்போ இந்த மையத்து அல்லாஹ் தான் எனக்கு காட்டுறான். என் வாப்பா மௌத்தாயின நேரம் அந்த புள்ள எப்படி இருந்துச்சோ நான் எப்படி இருந்தேன்றதை எனக்கு இன்றைய காட்டுறான். சுஹான் நல்லா பெரியவன், அது எமோஷனல் ஆகிறேன் நான். அந்த புள்ளைய காட்ட நினைக்குது, எனக்கு காட்டக்கூடாது. அது 1.5 வயசு புள்ள, நான் 2 வயசு புள்ள. அது யோசிச்சு பாருங்க, அந்த புள்ளையோட மனநிலைமை அது பாருங்க. கொஞ்சம் நான் அவங்க விளங்காம காட்டுறேன். SubhanAllah பாருங்க, அந்த புள்ள தன்னையே மறந்து ஒரு அங்கிளோட விளையாடி கொண்டு இருக்குது. அந்த வாப்பா மௌத்து, என்ன ஒரு நிலைமை பார்த்தீங்களா நண்பர்களே. இந்த வாப்பா இறந்தது கூட தெரியாமல் அந்த பிள்ளை துள்ளி விளையாடி மகிழ்ந்து கொண்டிருக்குது. இதே நிலைமையில தான் என்னுடைய வாப்பா மூத்தாயின நேரமும் நான் இருந்திருப்பேன். என்னுடைய வாப்பாவுடைய கபரை அல்லாஹ் தாலா பிரகாசமாக்கி வைக்கணும். அவரும் 33 வயதில் இருந்த மனிதன். நல்ல முறையில் குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் போது 3 பிள்ளை, எனக்கு 2 வயசு, தம்பிக்கு 1 வயசு, ஒரு தங்கச்சி 6 மாதம் ப்ரெக்னென்ட். ஆனால் அல்லாஹ்வுடைய பிளானை பாருங்கள், திட்டமிடல். எங்களை வாப்பா பெருசாக திட்டமிட்டு காசு பணங்களை சேர்த்தி பிள்ளைகளை அப்படி வாழணும் இப்படி வாழணும்னு பெருசாக சேர்த்து வச்சுட்டு போகல. ஆனால் அல்லாஹ் தாலா எங்களுக்குரிய ரிஸ்கை தந்து எங்களையும் ஒரு மனிதனாக வாழ வைத்து இந்த சமூகத்தில் ஒரு அந்தஸ்துள்ளவங்களாக மாற்றி அல்லாஹ் தாலா ரிஸ்க் அளிக்க போதுமானவன் ஆகிறான். பெரிய படிப்பினை ஒன்று இந்த Janazah எனக்கு தந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் என்னுடைய மௌத்தான வாப்பாக்கும் கூட தயவு செஞ்சு அல்லாஹ்வுக்காக எல்லாரும் துவா செஞ்சு கொள்ளுங்க. அவரை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹ் அங்கே இருக்கணும், அவருடைய கபரை பிரகாசமாக்கி வைக்கணும். நான் எந்த நாள் எனக்கு வர அறிவு தெரிஞ்ச வயசுலேருந்து வாப்பா பற்றி கேள்விப்படப்பட அவருக்கு துவா தான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். எனக்காக எதுவுமே அவர் இந்த உலகத்தில் சேர்த்து வச்சதும் இல்லை, விட்டுட்டு போனதும் இல்லை. ஒரு நல்ல மனுஷன்ற பேர் தான் வச்சுட்டு போனார். அல்ஹம்துலில்லாஹ். யாரி ரைட், பேசுவோம். பேசுவோம். இது ஜன்னா மஸ்ஜிதினுடைய முதலாவது மாடி. பிரதானமான ப்ரேயர் ஹால் இங்கே தான் இருக்குது. அந்த பக்கம் அப்படியே லேடிஸுக்கு மறைச்சிருக்கிறாங்க ஜனாசா பார்க்குறதுக்கு. அவங்க பார்த்ததோட ஜென்ஸுக்கு பார்க்கலாம். அவங்க பார்த்ததோட ஜென்ஸுக்கு பார்க்குறதுக்கான ஏற்பாடுகள் நடக்குது.
இந்த காணொளியை இந்த ஜனாசாவுடைய குடும்பத்தினர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க, அவருடைய சிறு பிள்ளை நாளை வளர்ந்து அவருடைய தகப்பனாருடைய ஜனாசாவுடைய நிகழ்வுகளை பார்க்கும் அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்காக இதனை ஒரு காணொலியாக பதிவேற்றம் பண்ணும்படி அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க என்னால் முடிந்த அளவு இதில் முடியுமானதை பதிவேற்றம் பண்ணுகின்றேன். அதே நேரம் இது ஒரு நல்ல படிப்பினையையும் சமூகத்துக்கு வழங்கும் என்று நிச்சயமாக நான் நம்புகின்றேன்.
மாஷா அல்லான்னு சொல்லி இன்றைக்கு இந்த ஜனாசாவுக்கு வந்ததில் நிறைய கிழக்கே சேர்ந்த எங்களோட ஃப்ரெண்ட்ஸ்மார், ஃபாலோவர்ஸ், அடுத்தது வெல் விஷஸ் எல்லாம் சந்திச்சிருக்கிறோம். மிச்சம் ஹாப்பி. ஒரு வகையில் மக்களை சந்திக்க முடிஞ்சது. இங்கே வந்து உங்களுக்கு பொத்துவில், கல்முனை, பேட்டிக்லோ, ஓட்டமாவாடி நிறைய மக்களை காணக்கூடியதாக இருக்குது. வேறு முனாஸ்தானா வந்திருக்கிறார். மாஷா அல்லாஹ், முனாஸ்தானா.
நீங்கள் மீடியாக்காரர் இந்த பெட்ரி.
For last 3 years, he was actively involved in that program. He has given the responsibility on the program on behalf of the BOT. And also, he has a passion for the sports, the football and the badminton and etc. He started the football club, football league, football youth. Alhamdulillah, the team and the children, around 60 to 80 children, are very much involving on this. We'll make dua, and he leaving a 1.5-year-old baby and a young family. We pray, may Allah give us sabr and for the family, and also the friends and people connected with him. It's a great loss. He is a great loss for the community.
Because this is the same route that each and every single one of us will be taking. Since Allah subhanahu wa ta'ala has decreed each and everything and everyone belongs to Allah, and when Allah wishes, He takes His trust back. That's why one of the things that we say, the Prophet sallallahu alayhi wasallam said, Inna lillahi ma akhad wa lahu ma a'ta.
وَكُلُّ شَيْءٍ عِنْدَهُ لِأَجَلٍ مُسَمَّى. That to Allah belongs whatever He has taken, and to Allah belongs whatever He has given. And in each and everything and everyone is here for an appointed time. Once that term, once that period is over, then Allah subhanahu wa ta'ala takes His belonging back. And that's why we say, Inna lillahi wa inna ilayhi raji'un. That indeed we belong to Allah, and indeed to Him is our return. Our brother Nuski, may Allah subhanahu wa ta'ala have mercy on him. May Allah subhanahu wa ta'ala make all the coming stages easy for him.
ஒரு Janazah நடக்கிற நேரம் அவங்களுக்கு ஷாக்குன்னு வரும் தானே.
ம். ம்.
அந்த ஷாக்கில் அந்த Janazah வந்து நடக்கவே இல்லைன்ற ஒரு முடிவுக்கு அவங்க போவாங்க இல்லையா?
அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
அது டினையல் என்ற ஃபேஸ் ஒன்று.
ஆ.
அதுக்கப்புறம் ஆங்கர், அப்புறம் காம்ப்ரமைஸ், அப்புறம் டிப்ரெஷன், அதுக்கப்புறம் தான் அக்செப்டன்ஸ்.
ம். யா.
அக்செப்டன்ஸ் வந்து நிறைய ஃபேஸஸ் இருக்குது சைக்காலஜியில்.
கட்டாயம்.
அப்போ அந்த வீட்டாக்கள், அந்த குடும்பத்தாக்கள் அவங்க சில நேரம் நார்மலாக அவங்களோட வாழ்க்கையை கொண்டு போவாங்க, சாப்பிடுவாங்க, டைமுக்கு தூங்குவாங்க.
ம். ம்.
அந்த Janazah அடக்கி அடக்கி முடிஞ்சது பிறகோ இல்லாட்டி கொஞ்ச நாள் ஆலையோ அதுக்கப்புறம் ஒரு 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 சுச்சுவேஷனுக்கு வருவாங்க, நிலைமைக்கு வருவாங்க.
ம். நிலைமைக்கு வருவாங்க.
அப்போ அவர் அவர் என்ன கோத்ரூ பண்ணுறாங்கன்ட்டு அவங்களுக்கும் அல்லாக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நீங்கள் சொன்னீங்க உங்களோட பாப்பா உங்களோட 2 வயசுல மௌத்தாங்க.
கட்டாயம். ஆ.
அப்போ அந்த வயசுல சின்ன வயசுல பாப்பா இல்லாமல் நீங்கள் பட்ட கஷ்டம் உங்களுக்கும் அல்லாக்கும்
நான் அறியாம விளையாடி கொண்டிருப்பேன். இதை பார்த்து யாருக்கும் கமெண்ட் பண்ணலாமா?
பண்ணல. ஆனால் உள்ளுக்கு நீங்கள் பட்ட வேதனை உங்களுக்கும் அல்லாக்கு மட்டும்தான் தெரியும். அது பின்னுக்கு காலங்கள் உங்களோட குடும்பம்
ஆ. ஓ! அது அந்த சின்ன வயசு பருவம்ன்றதுனால அந்த பீரியட்ல நான் துள்ளி மகிழ்ந்து விளையாடி இருப்பேன். ஆனா வாழ்நாள்ல எவ்வளோ பாதிப்புகள் அதை ஏற்படுத்தியிருக்கேன்.
ஏற்படுத்திருக்கும் உங்களுக்கு எவ்வளோ
அப்ப சிலருடைய சர்க்கம்ஸ்டன்ஸ்ல அந்த நேரத்துல அவர்கள் ஒரு சின்ன பிள்ளைகளா நடந்து கொள்வாங்க.
அது இன்னொன்று, மையத்தோட்டுக்கு 3 நாளைக்கு புறம் வாரது வந்துட்டு பார்த்துட்டு இவங்க அழலன்றது.
ம்.
இப்போ வார எல்லாரும் நினைக்கிறாங்கன்னா அவங்க அவங்க வார நேரம் எல்லாரும் அழுதுட்டு இருக்கணும்.
ம்.
இப்போ தொடர்ந்து 10 நாள் ஒரு ஆட்கள் 24 hours அழுதுட்டு இருக்கலாமா?
உண்மைதான், உண்மைதான். இல்ல.
ஒரு சிலர் தனியாக அழுகிற ஆட்கள் இருப்பாங்க, ஒரு சிலர் வெளியில் அழாத ஆட்கள் இருப்பாங்க, பாத்ரூம்ல போய் தனியாக அழுகிற ஆட்கள் இருப்பாங்க.
இயல்பு வாழ். ம். ம். கட்டாயம்.
இமோஷனை இல்லாட்டி ஃபீலிங்ஸை ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு வகையாக வெளிப்படுத்துவாங்க. அது ஒவ்வொரு ஆட்களும் முறை.
கட்டாயம், கட்டாயம். ம்.
நீங்க அப்படின்றதுக்காக உங்களே மாதிரி தான் எல்லாரும் இமோஷன் வெளிப்படுத்துவாங்க நினைக்கிறது முட்டாள்தனம்.
ஏலாம். அதுதான் சொல்றேன், ப்ரீஜட்ஜ் பண்ணி ஒரு சோஷியல் மீடியால வரக்கூடிய நேரத்துல எமோஷன்ஸான சீன் வரக்குள்ள சிலர் ஜட்ஜ் பண்ணி வாய்க்கு வந்தபடி கதைக்கிறாங்க.
ஆனால் நிறைய இப்போ நல்லா
அதுதான். ஆனா எங்கட கல்ச்சர்ல சர்டன் ஜனாசாக்குரிய கடமைகள் இருக்குது. அந்த விஷயங்களை நிபந்தனைகளை பேணி நாங்கள் நடந்து கொள்ளணும். சர்த்து ஃபர்து அது சரி. ஆனா அதை தாண்டி அந்த குறிப்பிட்டப்பட்டவங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஹஸ்பண்ட் மரணிச்சுனா ஒய்ஃப் எப்படி இருக்கிறா, பிள்ளைகள் எப்படி இருக்குது, அழுகுறாங்களா இல்லையா, இதெல்லாம் நன் ஆஃப் our business.
Business இதில் எங்களுக்கு என்ன கூடுது? எங்களோட ஈமான் கூடுதா?
ஓ ஆ
எங்களோட ஃபைனான்ஸ் கூடுதா? எங்களுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி கூடுதா?
கட்டாயம்.
ஏன் நாங்கள் மையத்தோட்டுக்கு வந்து எங்களுக்கு மதத்திருக்கணும், எங்களோட மதத்தை எப்படி நடக்க போகுதுன்னு எங்களுக்கு என்ன தெரியும்?
ஓ
எந்த நிலைமையில
இப்போ இந்த இடத்துல என்ன அல்லாஹ் கொஞ்சம் சேர்த்திக்கிறான். ஏண்ட பாப்பா எக்ஸாக்டா எப்படி மவுத்தாயினாங்க அந்த நேரம் 2 வயசு பிள்ளையா நான் என்ன மனப்பான்மையில இருந்தேன்றதை எனக்கு கண் முன்னே காட்டுகிறான்.
தெரியுது தெரியுது.
அப்ப நான் யோசிச்சேன், நான் அப்ப அழுதிருக்க மாட்டேன், விளையாடி கொண்டு எங்கேயோ இருந்திருப்பேன். அப்ப இதை வச்சு சமூகம் கமெண்ட் பண்ணுமா?
இதான் ப்ராப்ளம். இந்த சமூகத்தில் அவங்களுக்கும் வேதனை இருக்குது, அவங்களுக்கும் வாழ்க்கை இருக்குது. இவங்க இது பிறகு இது இருக்கிற அந்த வாழ்க்கை எப்படி கொண்டு நிறைய இருக்குது.
ஆ
இது அல்லாட ஒரு நாட்டம் நடந்துச்சு.
ஓ கரெக்டாக.
ஆனா நாங்க இருந்து ஜட்ஜ் பண்ணல.
நீங்கள் மெயினாக வந்து நாங்கள் அந்த இடத்துல எங்களை வச்சு பார்த்தோம்னா இந்த பிரச்சனையில எல்லாம் யாரும் ஜட்ஜ் பண்ண போக மாட்டோம்.
எங்களை இல்லை பண்ணப்படா. ஒரு மையத்தோட்டுக்கு வந்து அதை பார்த்துட்டு போய் அவங்க ஆள ஈவன் 4 டேஸ் அப்புறம் வந்தாக்களும் என்ன இவங்க பெருசா இல்லாம இருக்காங்க.
ம் கரெக்டாக. ஓ இல்லை, அது நிறைய இடத்துல அந்த கொமெண்ட்டுகள் இருக்குது.
ஏய் முந்தின 3 நாளும்
அவர் என்ன கணக்கும் இல்லாமல் இருக்கிறாரு, இவன் என்ன அப்படி இருக்கிறார், எங்களோட பரவாயில்ல, எங்கள் சமூகத்தில் இருக்குது
அது அந்த டினையல் ஃபேஸ்ல இன்னும் இருக்கிறாம அவங்க ஒவ்வொரு ஆளும் ஷாக்கு.
ஷாக்.
அது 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 ஷாக் ஸோ
சில வேளை அவங்க இன்னும் உயிரோடு இருக்கிறதாங்க நினச்சிட்டு ஒரு அப்படி இருப்பாங்க.
எக்ஸாக்ட்லி எத்தனை பேர் சொல்லுவாங்க அந்த எழும்பி வந்துடுவார், ஏன் அடக்கினீங்க? சில வைஃப் மாதிரி மையத்தை அடக்கின அப்புறம் வந்து என்னோட ஹஸ்பண்ட் அடக்கின சண்டை பிடிச்சிருக்காங்க.
ஓ ஓ ஓ அப்படின்னு இருக்குது.
ஏன்னா அது டினையல் மேக்ஸிமம்.
கரெக்டாக.
அப்ப ஸோ நாங்கள் சொசைட்டி
இல்லை, உண்மைக்கு இந்த ஜனாசாவினூடாக இந்த மாதிரி பல விஷயங்களை நாங்கள் ஒரு விழிப்புணர்வு பகிர்வோம் இன்ஷா அல்லாஹ்.
கட்டாயம்
மக்கள் சிந்திக்கட்டும், சிந்தித்து அவரவருடைய வாழ்க்கையில நிதானமாக செயல்படட்டும்.
எங்களோட மகத்து இருக்குது, எங்களுக்கு மகத்து இருக்குது.
அது கட்டாயம்.
அது எங்களோட இறுதி காலம் நல்லா இருக்கணும் நாங்கள் துவா செய்யறதுக்காக இதில் யூஸ் பண்ணணுமே தவிர வந்து இதுல என்னத்தை பிடிச்சி கதையை அடிச்சு விடுற அளவுக்கு நாங்கள் இருக்கப்படான்றது it's very very.
ம் கட்டாயம் கட்டாயம். Thank you for sharing for such a great awareness, value point, inshallah.
ஜஸாக்கல்லாஹ் khair for time. ஜஸாக்கல்லாஹ் ஜஸாக்கல்லாஹ் khair.
Jazakallah.
ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. Respected brothers, this is the destination of all of us. Allah subhanahu wa ta'ala says, منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى. And into it we will return you, and from it we will resurrect you once again. So this is a lesson for each and every single one of us, that whatever of the baggage that we carry in this world, nothing goes with us. Whatever of the wealth we accumulate, nothing goes with us. Not even the clothes that we wear goes with us. Instead, we go empty-handed with our shrouds, and it's our good deeds or our bad deeds. It is in this place that the Prophet ﷺ warned us that we will be examined, we will be tested.
About our deen, about our belief in Allah subhanahu wa ta'ala. On that day, nothing, no academic success of ours will come of any use. Rather, what is in practice in your life is what comes of any use. It becomes either a garden from the gardens of paradise or a pit from the pits of Jahannam. May Allah Ta'ala protect us all. So this is where we should have an introspection on our hearts and see what baggage we have. Shed those baggages. Why? Because tomorrow we don't know where we will be. You don't know where I will be, you don't know where you will be. But we will have to carry whatever we have with us in terms of our good actions and our bad actions. So we pray Allah subhanahu wa ta'ala makes this a means of our hidayah and the hidayah of everyone. We make dua Allah subhanahu wa ta'ala gives our brother Nuski Jannatul Firdaus. May Allah subhanahu wa ta'ala make his grave from the gardens of paradise. May Allah subhanahu wa ta'ala make vast and make spacious his grave as far as the eye can see. May Allah ta'ala open the window from paradise through which he will experience the fragrance of paradise and the bounties of paradise. May Allah ta'ala protect him from all the harms of the grave. May Allah subhanahu wa ta'ala forgive him, grant him forgiveness. May Allah ta'ala elevate his status. May Allah subhanahu wa ta'ala grant sabr and jameel to the family and to everyone. Alhamdulillah Rabbil Alameen. Allahumma salli ala Muhammad wa ala ali Muhammad kama sallayta ala Ibrahim wa ala ali Ibrahim innaka Hamidum Majid. Allahumma barik ala Muhammad wa ala ali Muhammad kama barakta ala Ibrahim wa ala ali Ibrahim innaka Hamidum Majid. Allahumma ighfir lahu warhamhu. Allahumma ighfir lahu warhamhu. Allahumma ighfir lahu warhamhu wa thabbit. Give us all the ability to, Ya Allah, prepare for this time where we will meet you. Ya Allah, let it be that we meet you in a state that you are happy with us and we are happy with you. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. سبحان.